Welcome to K A G water proof tiles வழங்கும் கண்ணாடி. இப்போல்லாம் காதல் கதைன்னு சொன்னா ஒரு கொடூரமான முடிவு தான் நம்ம பார்க்க முடியும். சில பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க, சில பேர் கொலையே செய்வாங்க, சில பேர் ஆசிட் ஊற்றுவாங்க. காதலுங்கிற பேர்ல நிறைய பேர் வன்முறைக்கு ஆளாகிறாங்க. சமீபத்தில் எல்லாரையும் பாதிச்ச ஒரு கோர மரணம் காஜலுடையது. வாங்க கண்ணாடி வழியா பார்ப்போம்.
சென்னைக்கு பல அடையாளங்கள் உண்டு. சென்னையின் சில பகுதிகளில் ஆந்திராவை பார்க்கலாம், கேரளாவை பார்க்கலாம். அதேபோல் சென்னைக்குள் குஜராத்தை பார்க்க வேண்டுமெனில் சவுகார்பேட்டைக்கு செல்ல வேண்டும். பல தலைமுறைகளாக வடசென்னையின் ஒரு பகுதியை தங்களுடைய ராஜ்யமாக வைத்துக் கொண்டிருப்பது இந்த குஜராத்தி மக்கள்தான். குஜராத்திகளுடைய ஒரு சிறப்பு அவர்களுடைய வியாபார திறமை. சவுகார்பேட்டையின் அடையாளமான குறுகலான தெருக்களும் நெருக்கமான கட்டிடங்களும் முழுவதுமே வியாபார தலங்கள்தான். ஹிந்தி பாடல்கள் எப்போதும் ஒலிக்கிற இந்த தெருக்களில் ஒன்றில்தான் காஜல் தன்னுடைய அம்மா, அப்பா, சகோதரிகளுடன் தங்கியிருந்தார். சில தலைமுறைகளாக சென்னையில் நிரந்தரமாக தங்கிவிட்ட குஜராத்தி குடும்பம் காஜலுடையது. காஜலை பற்றி பேசத் தொடங்குகிற எல்லோருமே முதலில் அவருடைய அழகை பற்றியே பேசுகிறார்கள். பிறகுதான் அவருடைய நடனத் திறமையும் படிப்பில் அவருக்கிருக்கும் ஆர்வத்தை பற்றியும் பேசுகிறார்கள். இப்போது காஜல் நம்முடன் இல்லை.
ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா படிப்பா. படித்து முடித்து இப்போ டிகிரி வாங்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கா, முடிச்சிட்டா. அதுவும் இல்லாமல் நல்லா எல்லாரோட அன்பாக பேசக்கூடிய, புன்னகையோடு இருக்கக்கூடிய ஒரு மாணவி. நல்லா கல்ச்சுரல்ஸ்லேயுமே வாலண்ட்ரியாக வந்து தன் தன்னுடைய திறமைகள், இப்போ டான்ஸு ப்ரோக்ராம் ஏதாவது இருந்தால் கூட நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுவாள்.
கடந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதி காஜல் ஒரு விடுதி அறையில் இறந்து கிடந்தார்.
காஜல் இறந்தபோது உடனிருந்த நபர் சுமேர் சிங். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட சுமேர் சிங்கும் சவுகார்பேட்டையில் வசிக்கும் குஜராத்தை சேர்ந்தவர்தான். சுமேர் சிங் தான் அறையை வாடகைக்கு எடுத்திருக்கிறார். இந்த தங்கும் விடுதியும் சென்னையில்தான் இருக்கிறது. உள்ளூரில் இருந்து கொண்டே அங்கே இருக்கும் தங்கும் விடுதியில் அறை எடுக்க முடியாது என்கிற நடைமுறை பிரச்சனை இருக்கும் காரணத்தால் ஆன்லைன் மூலமாக அறையை புக் செய்திருக்கிறார் சுமேர் சிங். சுமேர் சிங்கும் காஜலும் இந்த விடுதிக்குள் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி மதியம் மூன்று நாற்பத்தி ஐந்திற்கு வந்திருக்கிறார்கள். சுமேர் சிங் தங்களை கணவன் மனைவி என்று விடுதி பொறுப்பாளரிடம் சொல்லியிருக்கிறான்.
ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு வந்திருந்தாங்க. ஒரு நியர் அபவுட் ஒரு ஒன்பதாம் தேதி இந்த மாதம் ஜூ ஜூலையில். ஸோ அவங்க வந்து ஒரு மூணே முக்கால் மணிக்கு மதியம் மேலே வந்தாங்க. ஐடியெல்லாம் கொடுத்தாங்க. ஐடியெல்லாம் நாங்கள் ஜெராக்ஸ் எடுத்து தான் கொடுப்போம். பட் மோஸ்ட்லி கப்பலுக்கு நாங்கள் கொடுக்குறது இல்லை. பட் அவங்க வந்து இன்னும் சர்டிஃபிகேட்லாம் வாங்கணும், இது பொண்ணு காலேஜ் சர்டிஃபிகேட் வாங்கணும், அதுக்காக இங்கே ஸ்டே பண்ணி நேரில் போய் நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அவங்க மூணே முக்காவுக்கு வந்தவர்கள் அவங்க ஒரு சின்ன பேக் எடுத்துன்னு வந்தாங்க. வண்டி வந்து ஒரு ஆக்டிவா, பிளாக் ஆக்டிவா அந்த சைடில் வச்சுட்டு பார்க்கிங் பண்ணிட்டு சின்ன பேகு அவ்வளோதான் இருக்குது, வேறு ஒரு இதுவும் நம்ம பார்க்கல அதுக்கு மேலே. ஸோ அவங்க ரூமுக்கு போன பிறகு ரூம் பாயை கூப்பிட்டு ஒரு மா மாசா ஒன்று வாங்கிட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னாங்க. மாசா ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது உள்ள.
குளிர்பானத்தில் விஷத்தை கலந்துதான் காஜலும் சுமேர் சிங்கும் குடிச்சிருக்கணும் அப்படின்னு தான் முதல் கட்ட விசாரணை தொடங்கப்பட்டது. இரண்டு பேரும் விஷமருந்த குளிர்பானத்தை குடிச்சிட்டு மயங்கி இருக்கலாம். இதுல நூல் இழையில சுமேர் சிங் தப்பி இருக்கணும்னு தான் முதல்ல நம்பப்பட்டது. காதல் தோல்வி அப்படிங்கிற கோணத்துல தான் போலீஸும் தங்களோட விசாரணைய தொடங்கியிருக்காங்க. ஏன்னா இதையெல்லாம் விளக்கி இருக்க வேண்டிய சுமேர் சிங் உயிருக்கு ஆபத்தான நிலையில நினைவில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார்.
ஒன்பதாம் தேதி வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ரூம் போட்டு இருக்குங்க. பத்தாம் தேதி காலையில் பார்த்தாக்கா போலீஸ் வந்து போலீஸு ஆம்புலன்ஸு எல்லாம் வந்து நிறைய வண்டிங்க வந்துச்சு. என்ன சம்பவம் நடக்குதுன்ட்டு அப்புறமா கேள்விப்பட்டு உள்ளே போய் பார்க்கும்போது தான் ஒரு பொண்ணு வந்து இறந்து கிடக்குது. அந்த பையன் வந்து அவனும் வந்து இறக்கிற ஸ்டேஜுக்கு போனதாக கேள்விப்பட்டோம். ஆனால் வந்து போச்சுக்கிட்டான் போச்சுக்கிட்டான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து பார்த்தாங்க. அப்புறம் பார்த்தாக்கா அவங்க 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 ரெண்டு பேரும் வந்து சைனர் சாப்பிட்டுக்கிறாங்க. கூல்ட்ரிங்க்ஸ்லாம் மிஸ் பண்ணி சாப்பிட்டதாகவும் சம்பவம் தெரிஞ்சது.
புன்னகை மன்னன் படத்தோட முதல் காட்சியில ஒரு இளம் ஜோடி தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போவாங்க. அதுல பொண்ணு இறந்துருவாங்க, ஆனா பையன் உயிரோட தான் இருப்பாரு. அதை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப பாவமா இருந்தது.
முதல்ல சுமேர் சிங்கை பார்க்கும்போதும் ரொம்ப பாவமா இருந்தது. ஆனா விசாரணை போக போக மாறிடுச்சு.
விசாரணையில விதவிதமான தகவல்கள் வர தொடங்குச்சு. சந்தோஷமும் சிரிப்பும் நிறைந்த அழகான குடும்பம் காஜலுடையது. காஜலுக்கு மூன்று வருடங்களுக்கு முன்னாடியே சூரத்துல இருக்கிற சொந்தக்கார குடும்பத்துல ஒரு மாப்பிளைய பார்த்து திருமண நிச்சயதார்த்தம் செஞ்சிருக்காங்க. அதற்கான ஆதாரமா அந்த புகைப்படங்களை நம்ம கிட்ட காட்டினாங்க. காஜலுடன் பிறந்த சகோதரிகள் நான்கு பேர். இரண்டு சகோதரிகளுக்கு திருமணமாகிவிட்டது. சம்பவம் நடந்த அன்று காஜல் தனக்கு சரியா வண்டி ஓட்டத் தெரியாத காரணத்தால தன்னோட இளைய சகோதரிய உடன் வருமாறும் நூலகத்துல இறக்கி விடுமாறும் கேட்டிருக்காங்க.
It was tenth June. My sister left from home at three o'clock.
சரியாக சொல்லணும்னா ஜூன் பத்தாம் தேதி மூணு மணிக்கு அவள் புக் ஸ்டோருக்கு போய் புக்கை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டா.
Before leaving home, she just said me, do accompany me for the R Y A bookstore, whichever she was going to return the book.
ஆனால் எனக்கு MBA exam இருந்தனால நான் அவள் கூட வரலன்னு சொல்லி சொல்லிட்டேன்.
But I denied because I had my M B A exam. She insisted me, she requested me.
உடனே அவள் அவளோட best friend ஒருத்தங்களுக்கு கால் பண்ணி கூட வரபடி சொன்னான்.
In spite of that, I couldn't accompany her due to exam.
ஆனால் அவங்களும் வரல அப்படின்னு சொல்லிட்டனால அவள் தனியாக தான் போனாள்.
And then after leaving home, she immediately called her best friend for to accompany her.
அதுக்கப்புறம் அவள் திரும்ப வரவே இல்லை.
இரவாகியும் காஜல் திரும்ப வராத காரணத்தால் எங்கேனும் விபத்துல சிக்கியிருப்பாரோ என்கிற சந்தேகத்தில் காவல்துறையினரிடம் புகார் கொடுத்திருக்கின்றனர் காஜலின் பெற்றோர். ஆனால் மறுநாள் ஜூலை பத்தாம் தேதி காலையில் காஜல் மரணமடைந்த செய்தி அவருடைய பெற்றோருக்கு வந்து சேர்கிறது. காஜல் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு கோழையானவர் அல்ல என்றே காஜலுடைய குடும்பம் சொல்கிறது. மேலும் காஜலுக்கு சுமேர் சிங்குடன் நீண்ட நாட்களாக பழக்கம் இருந்ததையும் மறுக்கின்றனர்.
நமக்கு வந்து காஜல் மேலே எந்த டவுட்டு இல்லை. ஸ்கூலில் படித்தது கூட பூரா உமன்ஸ் லேடிஸ் ஸ்கூல் தான், வந்து பையன் சேர்த்து கிடையாது. காலேஜில் கூட பையன் சேர்த்து யார் கிடையாது. இந்த பையன் நம்மளுக்கு ரிலேஷனே கிடையாது. ராஜஸ்தானில் வந்து வீடு நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். இங்கே வந்து சென்னையிலே வந்து நம்மளுக்கு இந்த பையனுக்கு வீடு இங்கே இருக்குது, எங்களுக்கு இப்போ வரைக்கும் கூட தெரியாது.
விடுதி காப்பாளர் சொல்லியபடியும் அங்கு இருந்த காட்சிகளின்படியும் நடந்த முதல் விசாரணையில் காஜலும் சுமேர் சிங்கும் நீண்ட நாட்களாக காதலித்திருக்கிறார்கள். ஆனால் காஜல் வீட்டில் அவருடைய ஒப்புதல் இல்லாமல் வேறு ஒருவருடன் திருமண நிச்சயதார்த்தமானது. காஜலின் அந்தஸ்தை விட சுமேர் சிங் குறைவான பொருளாதார பின்னணி கொண்டவன் என்பதால் காஜலின் குடும்பம் அவர்களின் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும். அதனால் இருவரும் தற்கொலை செய்து கொள்ளும் முடிவிற்கு வந்திருக்கலாம். தற்கொலைக்கு முன்பு ஒரு நாள் அவர்கள் தங்களின் மன வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று தீர்மானித்திருக்கலாம். அதனாலேயே விடுதிக்கு வந்திருக்க வேண்டும். ஏனெனில் இருவருமே மகிழ்ச்சியுடன் தான் விடுதிக்கு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது.
தற்கொலைக்கு முயல்கையில் காஜல் மட்டும் இறந்து போக சுமேர் சிங் பிழைத்திருக்க வேண்டும். இது முதல் கோணம். ஆனால் இரண்டாவது கோணம் வேறு மாதிரி இருந்தது. மருத்துவ அறிக்கையில் விஷம் அருந்தியதால் மட்டும் காஜல் இறக்கவில்லை, கழுத்து நெறிப்பட்டு இறந்திருக்கிறார் என்று புதிதாய் வர சுமேர் சிங் மேல் சந்தேகம் எழுந்தது.
ஒரு சாதாரண தற்கொலை வழக்குன்னு நினைச்ச காவல்துறைக்கு நிறைய திருப்பங்கள் இருந்துச்சு. இந்த வழக்குல இன்னும் நிறைய திருப்பங்கள் வரப்போகுது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சுமேர் சிங்கும் காஜலும் தற்கொலை முயற்சி பண்ணதா ஒரு செய்தி வெளியே வந்தது. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக ஒரு விடுதிக்கு போனோம்னு சுமேர் சிங் சொன்னாரு. ஆனா ஒரு நீண்ட விசாரணைக்கு அப்புறம் இது சுத்த பொய்ன்னு தெரிய வந்தது.
மருத்துவ அறிக்கையில் விஷம் அருந்தியதால் மட்டும் காஜல் இறக்கவில்லை, கழுத்து நெறிப்பட்டு இறந்திருக்கிறார் என்று புதிதாய் வர சுமேர் சிங் மேல் சந்தேகம் எழுந்தது. சந்தேக கோணத்தில் இரண்டாவது விசாரணை தொடங்கியது. இரண்டாவது கோணம், காஜலுக்கு வேறு இடத்தில் திருமணம் நடக்கப் போவதை அறிந்து அதை பற்றி பேசி முடிவெடுக்க சுமேர் சிங் காஜலை விடுதிக்கு அழைத்திருக்க வேண்டும். காஜல் தனக்கு உன்மேல் நம்பிக்கையில்லை என்றும் இனி என்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்றும் சொல்லியிருக்க வேண்டும். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சுமேர் சிங் ஒரு கட்டத்தில் அவளுடைய கழுத்தை நெரித்துக் கொன்று பிறகு தானும் விஷம் குடித்திருக்க வேண்டும். காவல்துறை இந்த கோணத்தில் விசாரிக்க காஜலின் அப்பா அவர்களுக்கு காதலே இல்லை, நான் எதிர்க்கவே இல்லை என உறுதியாய் மறுக்க வேறு பக்கம் திரும்பியது விசாரணை.
அவன் என்கேஜ் பண்ணி ஒரு டூ இயர்ஸ் ஆகுது. என்கேஜ் ஏற்கனவே டூ இயர்ஸ் இருக்கு. அவங்க மாப்பிள்ளை வந்து நல்லா எம்காம் சூரத்தில் படிச்சுட்டு இருக்காங்க. இதனால் அவங்க வந்து மேரேஜ் வந்து தள்ளி போடுங்கன்னு சொல்லி நாங்கள் இனியும் ஒரு ரெண்டு வருஷம் தள்ளி போட்டிருக்கோம் மேரேஜ்.
மூன்றாவது கோணம், காஜல் ஏதோ ஒரு வகையில் சுமேரினால் மிரட்டப்பட்டிருக்க வேண்டும். சுமேரின் மேல் உள்ள பயத்தினால் காஜல் அவன் அழைத்ததும் விடுதிக்கு சென்றிருக்கலாம். காஜலின் நிச்சயதார்த்தம் பற்றி தெரிந்து கொண்ட சுமேர் தனக்கு கிடைக்காத பெண் யாருக்கும் வேண்டாம் என்று காஜலை கொன்றுவிட்டு தானும் விஷம் அருந்தி இருக்க வேண்டும். மூன்று கோணங்களில் விசாரணை யூகங்களில் அடிப்படையில் இருக்க சுமேர் சிங்கோ முன்னுக்கு பின் முரணாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். நாங்கள் இருவரும் காதலித்தோம், இருவரும் தற்கொலை செய்ய முற்பட்டோம், அதனாலேயே விஷம் அருந்தினோம். ஆனால் காஜல் சாவதை விரும்பவில்லை, அதனால் அவள் விஷம் குடித்ததும் அவள் கழுத்தை நெரித்து விஷம் உள்ளே போவதை தடுத்தேன், அப்போது அவள் கழுத்தில் காயம் ஏற்பட்டது என நான்காவது கோணத்தில் சொல்லியிருக்கிறார். மீண்டும் மீண்டும் சுமேர் சிங் காதல் கதை சொல்ல காஜல் அப்பாவும் சகோதரியும் முற்றிலும் மறுக்கின்றனர்.
ஜனவரி நியூ இயருக்கு தான் அவனுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு தான் சிம்மே வாங்கி கொடுத்துருக்கேன். இதுக்கு முதல்ல அவங்கள்ட்ட ஃபோனே கிடையாது. அவர் வந்து இப்போ ஃபோன் வாங்கி கரெக்டாக நாலு மாதம் அஞ்சு மாதம் தான் ஆகுது.
காஜலுக்கும் சுமேர் சிங்க்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லைன்னு காஜலோட அப்பா சொல்றாரு.
ஆனா ஒரு பொண்ணு தெரியாத பையனோட விடுதி வரைக்கும் எப்படி போவாங்க? இந்த கேள்வியை காஜலோட அப்பா கிட்ட கேட்டா எப்படியோ என் பொண்ணை மிரட்டி விடுதி வரைக்கும் வர வச்சிருக்கா சுமேர் சிங் அப்படின்னு சொல்றாரு. இந்த எப்படியோல தான் ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. அந்த கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல.
நிச்சயதார்த்தம் ஆன மாப்பிள்ளையுடன் காஜல் மகிழ்ச்சியாகவே உரையாடிருக்கிறார் என்கின்றனர். காஜலுக்கு அவருடைய அப்பா கடந்த ஜனவரி மாதம் புத்தாண்டு பரிசாக செல்போன் வாங்கி தந்திருக்கிறார். அதற்கு முன்பு வரை காஜல் செல்போனே பயன்படுத்தியதில்லை என்கிறார். அதனால் ஜனவரிக்கு பின்புதான் சுமேர் சிங் காஜலை தெரிந்து கொண்டிருப்பான் என்று சந்தேகப்படுகின்றனர்.
She was engaged from past two years, happily engaged.
சூரத்லேருந்து மாப்பிள்ளை ஒரு நாள் இவளை கால் பண்ணி ஏன் என் எஃபியில் black பண்ணேன்னு சொல்லி கேட்டாங்க.
Guy from Surat with whom she got engaged, he used to ask, why did you block me?
இவன் நான் பிளாக் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். இந்த மெசேஜை போலீஸ் தான் எங்களுக்கு காட்டினாங்க.
Kajal immediately said, I didn't block.
இந்த ஒரு ப்ரூஃப் போதும் Kajal வந்துட்டு மாப்பிள்ளையோட சந்தோஷமாக தான் பேசிகிட்டு இருந்தா அப்படின்றதுக்கு.
I have seen the messages from the police station they showed me, and that was a proof for us that she was happily engaged.
இந்த Sumer Singh தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காக பிளாக் பண்ணியிருக்கான்.
The guy, the person, Sumer Singh, used to block the guy who was his fiancée.
இந்த வழக்கில் நமக்கு முன் நிற்கும் சில கேள்விகள். காஜல் எப்படி சுமேரை சந்தித்தார்? இருவரும் காதலித்தார்களா அல்லது சுமேர் சிங் காஜலை மிரட்டினானா என்பதுதான்.
பாப்பா வந்து சாவண பிற்பாடு அவங்க ஃப்ரெண்டு நம்ம வீட்டுக்கு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. அவங்க சொன்னாங்க வந்து காஜலுக்கு வந்து அவங்க பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தோம், காஜல் கிட்ட காசுலாம் கேட்டிருந்தோம். காஜல் சொன்ன நம்ம நாளாக நம்ம அம்மா அப்பாவுக்கு இல்லாமல் தெரியாமல் நாங்கள் ஒரு நயா பைசா நான் வந்து கொடுக்க முடியாது, நான் வந்து வீட்டில் நீ திருட்டு பண்ணிட்டு நான் வந்து காசுலாம் எடுத்து வர முடியாது. இப்போது அந்த பையன் தான் சொல்லியிருக்கான் வந்து நீ காசு கொடுத்தா நான் உனக்கு ஃபோட்டோலாம் டிலைட் பண்ணுறேன், இப்படி பண்ணிடுவேன், உங்கள் மாமனாருக்கு நான் ஃபோட்டோ அனுப்பிடுவேன், இப்படி இப்படி நிறையா பிளாக்மெயில் பண்ணியிருக்கேன்.
இதற்கான பதில் சுமேர் சிங்கிடமே இருக்கிறது. சுமேர் சிங் தற்போது போலீஸ் விசாரணையின் கீழ் இருக்கிறான்.
அதாவது அந்த பையனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணையும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க டெட் பாடியை. பையன் வந்து போயிச்சதுனால அவனை இவனை உயிர் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஆம்புலன்ஸை கூப்பிட்டு ஒன் not எயிட்டில் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போன பிறகு அவன் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருக்கான். ஒரு மாதம் கழிஞ்சு நேற்று பத்தாம் தேதி அந்த பத்து போய் இந்த பத்தாம் தேதி ராத்திரி இன்ஸ்பெக்டரும் பல சில போலீஸ்காரங்களும் அந்த பையனை ஆயுஷன் வந்தாங்க. ஆயுஷன் வந்து எப்படா சாப்பிட வச்சேன், என்ன பண்ண, அந்த மாதிரி ஆக்ஷனோட அவனை கேட்டாங்க. உள்ளே போயிட்டு அவன் என்னென்ன சொல்லியிருக்கான் இன்ஸ்பெக்டருக்கு. அதுக்கப்புறம் அவனை ஆயுஷன் போட்டாங்க.
இதனிடையில் மற்றுமொரு முக்கியமான விஷயமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. சுமேர் சிங் அருந்தியதாக சொல்லப்பட்ட சயனட் அவனுக்கு எப்படி கிடைத்தது? அது மிகவும் சுலபம் என்கிறார்கள். இணையதளம் மூலம் சயனடை பெற முடியும் என்கிறார்கள். மருத்துவ பயன்பாட்டுக்கென பெறப்படும் சயனட் போன்றவை இப்படியான செயல்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது என்பது ஆபத்தான செயல்தான். சயனட் வாங்க முடிகிற சுமேர் சிங் எப்படிப்பட்டவர் என்பது மர்மமாகவே இருக்கிறது. அவர் வீடும் பூட்டியே கிடக்கிறது.
சுமேர் சிங் மற்றும் அவனது குடும்பம் குறித்து அக்கம் பக்கத்தில் விசாரித்ததில் அவர்களைப் பற்றி யாருக்குமே எதுவும் தெரியவில்லை. சுமேர் சிங்கின் புகைப்படத்தை பார்த்த சிலர் மட்டும் அவ்வப்போது அந்த தெருவில் அவனை பார்த்திருப்பதாக சொல்கின்றனர். பத்திரிகையில் வந்த தகவல்களுக்கும் நேரடியாய் நிகழ்விடம் சென்று பார்த்ததற்கும் எண்ணற்ற வித்தியாசங்கள். சுமேர் சிங் யார்? அவன் உண்மையிலேயே காஜல் மாதிரியான பெண்களை மிரட்டுறவனா? அப்படி மிரட்டுறவனா இருந்தா அவன் ஏன் விஷம் குடிக்கணும்? காஜல் ஏன் லைப்ரரிக்கு போறேன்னு சொல்லிட்டு விடுதிக்குள்ள போகணும்? எல்லாத்துக்கும் மேலா காஜல் மரணம் எதனால நிகழ்ந்தது? இதெல்லாம் நம்ம முன்னாடி இருக்கிற கேள்விகள். இந்த கேள்விகளுக்கான விடை தெரிந்த ஒரே நபர் சுமேர் சிங் மட்டும்தான். கடைசியா அவன் காவல்துறையினரிடம் சொன்ன வாக்குமூலத்தில், இருவரும் விஷம் அருந்திய பின் நான் மட்டும் விஷத்தை துப்பி விட்டேன். அவள் ஏன் துப்பினாய்? ஏன் சண்டை போட்டாய்? அவள் பிழைத்தால் எனக்கு ஆபத்து என நான் தான் அவளை கொன்றுவிட்டேன் என சொல்லியிருப்பதாய் சொல்லப்படுகிறது.
காஜல் உயிர் பிழைக்க போராடினப்போ சுமேர் சிங் காஜலோட துப்பட்டாவை வச்சு அவங்களோட கழுத்தை நெரிச்சு கொன்னதா போலீசார்கிட்ட ஒத்துக்கிட்டாங்க. இது உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம்தான். போலீஸ் விசாரணையில சுமேர் சிங் மாத்தி மாத்தி பேசுறதுனால அவர் மேலும் பெருசா நம்பிக்கை வர மாட்டேங்குது. கோர்ட்ல வாதம் பிரதிவாதம் நடக்கும்போது நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கலாம்.
நல்ல குடும்பம், நிறைய சகோதரிகள் இருந்தும் காஜல் யாரிடமாவது வெளிப்படையாக பேசியிருக்கலாம். ஒருவேளை காஜல் சரியான நபர் யாரிடமாவது மனம் விட்டு பேசியிருந்தா அவருடைய மரணம் தடுக்கப்பட்டிருக்கும்.
எந்த இஷ்யூவாக இருந்தாலும் எங்ககிட்ட ஷேர் பண்ண சொல்லி நாங்கள் தைரியம் கொடுத்துருக்கோம். ஆனால் அவங்க வந்து எங்ககிட்ட ஒரு வேளை வந்து பேசியிருந்தாலோ எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தாலோ இந்த மாதிரி நடக்காமல் எங்களால் கா காப்பாற்றிருக்க முடியும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். காலேஜை விட்டு ஒன்ஸ் பசங்க வெளில போயிட்டாங்க அப்படின்னா we will not have a grip. Seriously அவங்க கேம்பஸ் தாண்டிட்டாவே அவங்க சொசைட்டியோட ஒரு பார்ட் ஆகிடுறாங்க. நாங்கள் தைரியமாக அவங்கள கேட்குறதுன்றது அங்கே ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா முதல்ல ஆசிரியர்களுடைய என்ன சொல்கிறது, அவங்க சிந்தனைகள் நெறிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. இப்போ வாய்ப்புகள் அந்த அளவுக்கு இல்லை, எங்களது லிமிட்டேஷனோட தான் இருக்குது. நீங்கள் ஏன் கேட்குறீங்கன்ற அளவுக்கு பேரண்ட் இருக்காங்க. இது நல்ல விஷயமாவும் இருக்கலாம், இல்லை கெட்ட விஷயமாவும் இருக்கலாம். ஆனால் யாருடைய லிமிட்ஸ் எது வரைக்கும் இருக்குங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. முக்கியமாக பசங்களுக்கு தைரியம் வேணும். எந்த காலகட்டத்திலையும் நம்மளால் சர்வை பண்ண முடியுங்கிற தைரியம் வேணும். அது பேரண்ட், டீச்சர்ஸ், இந்த சமுதாயம் எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும்.
இந்த சமூகத்துல ஒரு பெண், அதுவும் இளம் பெண், சந்தேகத்துக்குரிய முறையில இறந்து போனா அத ஒரு துர்சம்பவமா பார்க்காம அதுக்கு பல ஜோடிக்கப்பட்ட அர்த்தங்கள் தர்றதுக்கு இந்த சமூகம் எப்பவுமே காத்துக்கிட்டு இருக்கு. காஜலின் மரணமும் தொடக்கத்துல இருந்து இப்படிதான் பல தவறான செய்திகளை பரப்புச்சு. சுமேர் சிங் குற்றவாளியா இல்லையா அப்படிங்கறத நீதிமன்றம் தீர்மானிக்கும். ஆனா தற்கொலைக்கோ கொலைக்கோ அவர் திட்டமிட்டு அந்த பொண்ணோட விடுதியில தங்கினது சமூகத்தின் பார்வையில் நிச்சயம் குற்றம்தான்.
வட இந்தியாவில் சில சமூகங்கள்ல ஒரு வித்தியாசமான பழக்கம் உண்டு. சின்ன வயசுலயே குழந்தைங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிடுறாங்க. வளர வரைக்கும் இது ஒரு பெரிய பாதிப்பா தெரியாது அவங்களுக்கு. ஆனா வளர்ந்து வாலிப பருவத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு கூண்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறதா உணருவாங்க. இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவாங்க. இந்த குழப்பமான மனநிலையில நிறைய தப்பான முடிவை எடுக்க ஆரம்பிப்பாங்க. பெற்றோர்கள் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி.